Hello guys, இன்றைக்கி Selvii Cooking சேனலில் ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி ரொட்டி இல்லை ராகி சப்பாத்தி எது வேணாலும் சொல்லலாம். இதில் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் துருவின கேரட், ரெண்டு பச்சை மிளகா, கேபேஜ் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ரொம்ப மெலிசு மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் ராகி மாவு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சிக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நல்லா டவ் மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. இதை அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். பிசைஞ்ச உடனே போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சுட்டு போடுறப்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து தோசைக்கல்லெல்லாம் நம்ம சுட்டுக்கலாம். நான் வந்து டைரெக்டாக கல்லுலேயே இந்த மாதிரி தட்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தட்ட வரலேன்னா அதுக்கும் நான் ஐடியா சொல்லியிருக்கேன். கண்டினியூஸாக வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி தட்டுறப்ப லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு தட்டிக்கோங்க. நல்லா கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கிட்டு இதில் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் இது எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா குக் ஆகிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடுறேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கல்லில் டைரெக்டாக தட்ட பயமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் நெய் இல்லாட்டி ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு அதில் நம்ம ரெடி பண்ண மாவை எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஈவனாக நல்லா ஈவனாக தட்டிக்கிட்டு ஓரங்கள்லாம் நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா குக் ஆகும். இதை தோசைக்கல்லில் இந்த மாதிரி போட்டு எடுத்துருங்க ஷீட்டை. இப்படி செய்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ஷேப் வைஸ் நல்லா அழகாகவும் இருக்கும். தோசைக்கல்லில் வைக்கிறப்ப ஒட்டாமல் வர்றதுக்காக தான் அந்த ஷீட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இதில் நெய் ஊற்றி அந்த மாதிரி இதையும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்கு நாட்டு சக்கரை, தேங்காய் சட்னிலாம் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.